அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இப்போ நான் எங்கேருந்து வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, எங்களோட கல்லூரி ஜேசிடி பொறியியல் கல்லூரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அழகான ஒரு அட்மாஸ்பியர், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இயற்கையாக ரொம்ப க்ரீனியாக வந்து இருக்கும் எங்களோட இன்ஸ்டிடியூஷன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த பக்கம் போனோம் அப்படின்னா ஆர்ட்ஸ் காலேஜு, பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. ஸோ நான் இங்கே இருக்கிறது வந்து பொறியியல் கல்லூரி. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். நல்லா க்ரீனியான இடம். ஸோ டெய்லி காலையில் வாக்கிங் போகிறதுக்கு அருமையான இடம். ஃபுல்லாக சுற்றி தென்னை மரமாக இருக்கும். இது ஆக்சுவலாக இன்னும் கேம்பஸ்குள்ளேயே போகல. இது கேம்பஸ்க்கு கொஞ்சம் தள்ளி, எங்கள் கேம்பஸ் வந்து உள்ளே இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது. காலையில் எந்திரிச்சு அங்கே போய் நின்றுட்டு வந்தாலே ஒரு மாதிரி எனர்ஜியாக இருக்கும். ஸோ எங்களது கல்லூரியில் அட்மிஷன் போயிட்டுருக்கு. சப்போஸ் இந்த வீடியோவை பார்க்குற யாராவது எங்கள் கல்லூரிக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அருமையான கல்லூரி, one of the fast growing institution in Coimbatore. வாங்க, சேர்ந்தே வளருவோம். நன்றி, வணக்கம்.